சிவாய நம. ஓம் நமச்சிவாய. சிவாய நம ஓம். பாடலான் மறையின் படிப்பட்ட கோலத்தன் திங்கள் சூடலான் மூவிடையை சூலம் வலம் ஏந்தி கூடலர் மூவெயிலும் மெலியுண்ணக் கூழறி கொண்டு எள்ளி ஆடலன் ஆதிரையன் ஆரூர் அமர்ந்தானே. சோலையில் வண்டினங்கள் சுரும்போடு இசை முரலச் சூழ்ந்த ஆலையின் வெம்புகை போய் முகில் தோயும் ஆரூரில் பாலொடு நெய்தயிரும் பயின்றாடும் பரமேட்டில் பாதம் காலையும் மாலையும் போய் பணிதல் கருமமே. காலையும் மாலையும் போய் பணிதல் கருமமே கருமமே. உள்ளிமோர் இச்சையினால் உலகந்தேத்தி தொழின் தொண்டீர் மெய்யே கள்ளம் ஒழித்திடு மின் கரவாது இருபொழுதும் வெள்ளம் ஓர் வார்சடை மேல் கரந்திட்ட வெள்ளேற்றான் மேய அல்லல் அகன்ற அகன்கழனி அகன்கழனி ஆரூர் அடைவோமே. அல்லம் அகன்கழனி ஆரூர் அடைவோமே. வெந்துரு வெண்மழுவாள் படையான் மானியிடற்றான் அறையின் ஐந்தலை ஆடரவம் அசைத்தான் அணியாரூர் பைந்தளிர் கொன்றையார்தார் பரமன் அடிபரவப் பாவம் நைத்தரும் வந்தனையும் நாள்தொறும் நல்லனவே.
நாள்தொறும் நல்லனவே. விடுபிறப்பு உளரிதம் அதனை வினவுதிரேல் வெய்ய காடிடமாக நின்று கனலேன் விக்கை வீசி ஆடும் அவிர்சடையான் அவன் மேய ஆரூரைச் சென்று, ஆடிடும் அவிர்சடையான் அவன் மேய ஆரூரைச் சென்று பாடுதல் கைதொழுதல் பணிதல் கருமமே. ஆடும் அவிர்சடையான் அவன் மேய ஆரூர் சென்று பாடுதல் கைதொழல் பணிதல் கருமமே. கங்கையோர் வார்சடை மேல், கங்கையோர் வார்சடை மேல் கரந்தான் கிளிமழலை கேடில், கரந்தான் கிளிமழலை கேடில் மங்கையோர் கூருடையான் மறையான் மழுவேந்தும் அங்கையினான் அடியேன் பரவி அவன் மேய ஆரூர்தம் கையினால் தொழுவார் தடுமாற்று அறுப்பரே. அவன் மேய ஆரூர் நம்பி நம் கையினால் தொழுவார் தடுமாற்று அறுப்பாரே. நீரணி மேனியா மேனியனாய், நீரணி மேனியனாய் நிரம்பா மதிசூடி நீண்ட ஆரணி வார்சடையான் ஆரூர் இனிமார்ந்தான். ஆரணி வார்சடையான் ஆரூர் இனிமார்ந்தான். சேரணி மாமலர் மேல் பிரமன் சிரம் அறிந்த செங்கண், சேரணி மாமலர் மேல் பிரமன் சிரம் அறிந்த செங்கண் ஏரணி வெல்கொடையான், ஏரணி வெல்கொடையான் அவன் எம் பெருமானே, அவன் என் பெருமானே.
வள்ளியம் தோளுடையான் வளர்திங்கள் கண்ணியினாய் வாய்ந்த நல்லியல் நான்முகத்தான் தலையின் வேற்றான் அல்லியம் கோதை தன்னை ஆகத்துள் அமர்த்தருளி ஆரூர் புள்ளிய புண்ணிய புள்ளிய புண்ணியனை தொழுவாரும் புண்ணியரே. வச செந்துவர் ஆடையினார் செந்துவர் ஆடையினார் உடைவிட்டு நின்றுழல்வார் சொன்ன இந்திர ஞானமொழிந்து இன்புற வேண்டுதிரேல் இந்திர ஞானமொழிந்து இன்புற வேண்டுதிரேல் அந்தர மூவையிலும் மரணம் எரியூட்டி ஆரூர் தந்த மாவுடையான் அவன் என் தன்னை அவன் என் தலைமையனே. தந்திர மாவுடையான் அவன் என் தலைமையனே. நல்ல நல்ல புலம் நல்ல புணம் புகழித்தமிழ் ஞான சம்பந்த நல்ல சம்பந்த நல்ல அல்லி மலர் கழனி ஆரூர் அமர்ந்தானை வல்லதோர் இச்சையினால் வழிபாடு இவை பத்தும் வாய்க்க சொல்லுதல் கேட்டவல்லார் துன்பம் துடைப்பாரே. சொல்லுதல் கேட்டவல்லார் துன்பம் துடைப்பாரே. அப்படி ஒரு அருமையான ஒரு திருமறை. திருமறையில் 1 பதிகம் வந்து 105இல் ரொம்ப அருமையாக வந்து இந்த ஒரு பாடலை சம்பந்தர் அருமையாக பாடியிருக்கார். இதில் சிறு பிசகுகள் இருந்தால் மன்னிக்கணும். ஆரூரா தியாகேசா சிவாய நம. ஓம் நம சிவாய சிவாய நம.